என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாகவே இந்த வராகி ஒரு நல்ல செய்தியோடு உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பெயரைச் சொல்லி நீ ஒருவரை அழைத்து விட்டால் போதும், உனக்கான உதவிகள் எல்லாம் தானாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே மற்றவர்களிடத்தில் எந்த ஒரு உதவியையும் எதிர்பார்க்க கூடாது என்று உனக்கு படித்து படித்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த வராகி நானே சொல்கின்றேன், இந்த பெயரை சொல்லி உனக்கான உதவியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அப்படியானால் இதனை நீ சரியாக பின்பற்றி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் இந்த வாழ்க்கையும் உன்னை சுற்றி நடத்துகின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக இனிமேல் தெரிந்து கொள்ள முடியும். எதையுமே விட்டு விடாமல் நமக்கான வெற்றியையும் நமக்கான சந்தோஷத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று துணிந்து நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் நல்ல பலன்கள் என்றென்றும் உண்டு. இந்த இரவு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களை எல்லாம் களைந்து தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான நன்மைகளை பெறக்கூடிய இரவாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, நல்ல உறக்கம் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்து விட்டது என்றால் அது போதுமே. விடியும் பொழுது அவர்கள் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை கொடுக்கின்ற விடியலாக இருக்கும். அந்த வெற்றி விடியலை யாரால் சரியாக சந்திக்க முடிகிறதோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் என்றும் என்றென்றும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கென நடத்தி கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் என் பிள்ளையினுடைய நல்ல மனதும் ஒரு காரணம், என் குழந்தைக்கு இருக்கின்ற நல்ல எண்ணங்களும் ஒரு காரணம். உன்னுடைய நல்ல எண்ணங்களால் தான் இந்த வாழ்க்கையும் உனக்கான பல நல்ல விஷயங்களை என் மூலமாக உனக்கு எடுத்துச் சொல்லி கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, நம்முடைய வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நமக்கு சட்டென்று மாறிவிடாது என்று உனக்கு தெரியும். ஆனால் நான் சொல்கின்ற இந்த பெயரை சொன்னால் உனக்கு மாற்றங்கள் வரும் என்றுதான் நான் சொல்கின்றேன். உனக்கான மாற்றங்களும் உனக்கான நன்மைகளும் நிச்சயமாக நடக்கும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் எடுத்துச் சொல்ல தயாராக இருக்கிறது என்பதனால் இன்று இந்த செய்தி உனக்கு உன் கண்களில் பட்டிருக்கின்றது, உன் செவிகளையும் வந்து சேர்ந்திருக்கின்றது. என் பிள்ளையை, எதற்காகவும் சட்டென்று கலங்கி விடாதே. எந்த சூழ்நிலைக்காகவும் சட்டென்று மனமுடைந்து விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இன்று உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரால் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகிறது, யாரால் உன்னுடைய வாழ்க்கையில் திருப்பங்கள் வரப்போகின்றது, யாரின் பெயரை சொன்னால் நம் வாழ்க்கை அதிசயத்தை நடத்தும் என்பதனை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கும் பொழுது இந்த வெற்றியை எல்லாம் உன்னால் சரியாக உணர்ந்து விட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதையும் தீயதையும் ஒரே நேரத்தில் உனக்கு நான் சொல்லிக் கொடுத்து விட்டேனானால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் சரியாக என்னவென்று தெரிந்து கொண்டு விட முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையும் உன்னால் என்னவென்று நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்பேற்பட்ட ஒரு பெயரை நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் நீ பல பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றாய். உன்னோடு இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தந்ததை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சிகள் செய்யும் பொழுது உனக்கான பேரதிசயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையை உனக்கு நடத்தி கொடுத்தும் இருக்கின்றது. இந்த பெயர் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய தேவையற்ற சிந்தனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றும். மீண்டும் மீண்டும் இந்த பெயரை சொல்லும் பொழுது உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் ஒரு சேர உனக்குள் வந்து கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வராகி எப்பொழுதும் உனக்காக நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் தெளிவாக நீ பெற்றுக்கொள்வது உண்மை என்றால் நான் எப்பொழுதுமே உனக்கான பேரதிசயங்களையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கத்தான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அடைந்து விடவும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளவும் எந்த நேரத்திலும் நீ உறுதியாக இருக்கும் பொழுது நான் உன் முன்னால் நின்று உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் தந்து விடுவேன். என் மீது நம்பிக்கை கொண்டு நீ ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது நான் அத்தனை உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லி விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கப் போவது எல்லாம் உன் வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கும். உன்னை தேடி வந்து உன் கைகளில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்.
என்ன நடந்தாலும் எது வந்தாலும் கடைசியில் அதன் முடிவானது இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு விஷயமாக இருக்கும் பட்சத்தில் அதை எண்ணி எப்பொழுதும் என் குழந்தை நீ சந்தோஷப்பட்டு கொண்டே இருக்கலாம். இனிமேல் நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு நான் இருப்பதை புரிந்து உனக்காக நான் உன்னை தேடி வருவதை என்னவென்று தெரிந்து எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருந்து விட்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, ஒருவேளை நாளைய தினம் என்னவென்பது கூட உனக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் நான் சொல்லப்போகின்ற இந்த பெயரை சொன்னால் உனக்கு நல்லது நடக்கும் என்பது நீ தெரிந்து வைத்திருக்க மாட்டாய். ஒருவேளை நீ தெரிந்திருந்தால் நிச்சயமாக இந்த பெயரை சொல்லிவிடு. அப்படி உனக்கு தெரியவில்லை என்றாலும் உன் அம்மா நான் சொல்வதை கேட்டு அதன்படி நீ பின்னால் நடந்து செல். என் குழந்தையே, எல்லாவற்றையும் தாண்டி இந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தும் என்றால் அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர பெற்றிட வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு என்ன வெல்லாம் கொடுக்கின்றேனோ அதுவெல்லாம் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கான பல நல்ல விஷயங்களும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல திருப்பங்களை தர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நீ எதிர்பார்த்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற்றுவிட முடியும் என்று நம்புவது உண்மை என்றால் நான் சொல்கின்ற இந்த ஒரு பெயரை என் பிள்ளை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள். உனக்கு மட்டும் தெரிந்துவிட்டால் போதுமா? உன்னோடு இருக்கின்றவர்களுக்கும் இதனை நீ சொல்லிக் கொடுக்கலாம். ரகசியமாக செய்கின்ற விஷயங்கள் வேறு, ஆனால் இந்த பெயர் அத்தனை பேரும் அறிந்து வைத்திருக்கின்ற ஒரு பெயர் அல்லவா? அதனால் யார் வேண்டுமானாலும் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை தீர்ப்பதற்கு இந்த பெயரை சொல்லி அவர்களுக்கான நன்மைகளை நிச்சயமாக அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வராகி எந்த ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்துச் சொன்னாலுமே அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்களை நான் உனக்கு அவ்வப்பொழுது எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை நீ உணர்வது உண்மை என்றால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, சட்டென்று ஒரு நொடியில் நான் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி உன் வாழ்க்கையில் பல மாறுதல்களை கொடுக்கிறேன் என்றால் அதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, நம்பிக்கை வைத்த என் பிள்ளையை ஒரு பொழுதும் நான் ஏமாற்றியது கிடையாதல்லவா? அப்படியானால் அந்த பெயர் என்னவென்று அம்மா இன்னும் சொல்லவில்லையே என்று எதிர்பார்க்கிற என் குழந்தையை, என் தங்கமே, நிச்சயமாக நாளைய தினம் நீ சொல்லக்கூடிய அந்த பெயர் என்ன தெரியுமா? ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்றும், அல்லது என் குழந்தையே சிவாய நமக என்றும் என் குழந்தை நீ சொல்லலாம். அப்படியானால் அம்மா சொல்ல வந்தது என்னவென்று இப்பொழுதாவது உனக்கு புரிந்து விட்டதா? நாளைய தினம் சிவராத்திரியினுடைய நாள், சிவபெருமானினுடைய அன்பையும் அருளையும் நீ பெறக்கூடிய நாள். இன்றைய நாள் பிரதோஷ நாள் என்பதனாலும் நாளைய தினம் சிவராத்திரியின் விடியல் என்பதனாலும் என் குழந்தையே இன்றிலிருந்தே இதனை நீ சொல்ல ஆரம்பித்து விடலாம். உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இது கொடுக்கும். உணர்வு பூர்வமாக அவரின் பெயரைச் சொல்லி நீ அழைக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பாதி பிரச்சனைகளுக்கு அதிலேயே உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். உன்னுடைய மனதில் இருந்த தேவையற்ற சிந்தனைகளுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல பதில் கிடைத்துவிடும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனையும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனையும் என் குழந்தை எந்த சூழ்நிலையிலும் தெரிந்து புரிந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் உணர்ந்து நாம் முதலில் நமக்கான அத்தனை நன்மைகளையும் நாம் தெய்வத்திடமிருந்து பெற்றுக்கொள்வது மட்டும்தான் நம் வாழ்க்கையின் சிறப்பு. தெய்வத்திடமிருந்து பெறுகின்ற உதவிகள் மட்டும்தான் வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு நிலைத்து நிற்கும். வேறு எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தாது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். வேறு எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்காது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். நான் இருந்து உனக்கு நடத்துவதும் நான் இருந்து உனக்கு கொடுப்பதும் இனி எப்பேற்பட்ட சூழ்நிலையாயினும் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அதுவே போதும். இனி நடப்பது உன்னை நிச்சயமாக மிகுந்த சந்தோஷத்திற்குள் கொண்டு சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் மிகுதியான வெற்றியையும் உனக்கு ஒரு சேர கொண்டு வந்துவிடும். உன்னை சுற்றி நான் வந்து கொடுக்க நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு சரிவர கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
நல்ல நேரத்தை உனக்கு நான் உருவாக்கி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்கான நன்மைகளையும் நீ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த தாயானவள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எவ்வளவுதான் உனக்கு பிரச்சனைகள் வருவதாக இருந்தாலும் அத்தனையையும் தாண்டி உன் வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்ய பழகிக்கொள். தாயானவள் சொன்னது போல உனக்கு நல்ல விஷயங்கள் மீண்டும் மீண்டும் உன் செவி வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கும். மேலும் பல நல்ல விஷயங்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். அதிர்ஷ்டங்களை எல்லாம் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்றால் அது சர்வசாதாரணமான காரியம் அல்ல. அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்திட உன் அம்மா முன் வந்து நிற்கும் பொழுது இந்த வெற்றியை எல்லாம் நீ உறுதியாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் அதற்கு உனக்கான சூழ்நிலைகளை காரணம் காட்டாமல் தெய்வத்தின் அன்பை பெற்றுவிட்ட உணர்ச்சிகளை எப்பொழுதும் உனக்குள் வைத்துக்கொண்டு உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். நல்லது எல்லாம் உனக்கு நன்மையையும் வரக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையும் இனி உனக்கான உண்மையையும் என்றும் என்றென்றும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இந்த நிலையை மாற்றிவிட்டு உன் வாழ்க்கையில் ஒரு புதியதொரு அத்தியாயத்தை தொடங்கி வைக்க நாளைய விடியலில் நீ சொன்ன இந்த சிவபெருமானினுடைய பெயர் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய உதவி செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஆசைப்பட்டதை எல்லாம் நிறைவேற்றி விடவும் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு அற்புதங்களையும் நடத்தி கொடுத்து விடவும் நீ தயாராக இருக்கிறாய் என்றால் இனி எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சி உனக்கே சொந்தமானதாக இருக்கும். எப்பொழுதும் அடுத்தவர்கள் உன் வாழ்க்கைக்குள் தலையிடும்படி எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு நடக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது எப்பொழுதும் உனக்கே உனக்கான விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். இன்று என் வார்த்தைகளை இத்தனை நேரம் என் பிள்ளை நீ கேட்டிருப்பது உண்மை என்றால் ஓம் சிவாய நமக என்று எனக்கு பதிவிட்டு செல். நிச்சயமாக அம்மா பெருமகிழ்ச்சி அடைவேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு நல்லதை நடத்தி கொடுத்து விட்டோம் என்ற சந்தோஷத்தை நான் நிச்சயமாக உணர்வேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.